ஜெயந்தி விழாவிலே நாமெல்லாம் கலந்து கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். அந்த வகையிலே இந்த விழாவை சிறப்பித்து தருவதற்காக இங்கே வருகை தந்திருக்கின்ற பெரியவர் தமிழ்நாடு யாதவ மகாசபையினுடைய தலைவர் ஐயா எம்ஜிகே அவர்களை, அவரோடு வருகை தந்திருக்கின்ற அருமை சகோதரர் பழனி அவர்களே, எத்திராஜ் அவர்களே, ஆடிட்டர் யுவராஜ் அவர்களே, பெரியவர் குப்புசாமி அவர்களே, நம் கிருஷ்ணன் அவர்களே, இங்கே அண்ணன் ஓஎம்பி ராமதாஸ் அவர்களே, லோகநாதன் அவர்களே மற்றும் அனைத்து உறவுகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு ஒரு நல்ல நிகழ்வை ஏற்படுத்தி நம்முடைய கலாச்சார பெருவிழாவாக தொடர்ந்து ஆண்டுதோறும் கொண்டாடி கொண்டிருக்கின்ற உங்களில் பல்வேறு பகுதிகளில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற யாதவ பெருங்குடி மக்கள் நீங்கள் அத்தனை பேரும் ஒன்று கூடுகின்ற ஒரு பெருவிழாவாக இந்த விழா அமைந்திருக்கின்றது. இங்கே குறிப்பிட்டதை சிலர் பேசிய போது யாதவருடைய பெருமைகளை குறிப்பிட்டார்கள். யாதவர்களுக்கு தொன்று தொட்டு பிரபஞ்சம் ஏற்படுகின்ற பொழுதே, மனித குலம் ஏற்படுகின்ற பொழுதே யாதவர்கள் தான் முதலிலே ஜாதிக்கு அப்பாற்பட்டு எந்த ஜாதியும் இல்லாமல் ஒரே ஜாதியாக மனித ஜாதி இருக்கின்ற பொழுது உருவாகின இந்த சமுதாயம் இன்று தமிழகத்திலே குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுக்கு பிறகு இரண்டு தலைமுறை கல்வியில் இடஒதுக்கீடு கிடைக்காமல், வேலை வாய்ப்பில் இடஒதுக்கீடு கிடைக்காமல் நாமெல்லாம் பெரிய இன்னலுக்கு ஆளாகி கொண்டு இருக்கின்றோம் என்பதை இங்கே அமர்ந்திருக்கிற நீங்கள் எல்லாம் உணர்ந்திருப்பீர்கள். உங்களுடைய பிள்ளைகளிலும் பார்த்து அறிந்திருப்பீர்கள். இந்த நிலைகளை போக்குவதற்கு, இது போன்ற சூழல்களை போக்குவதற்கு தமிழகத்தில் ஆளுகின்றவர்கள் மரியாதைக்குரிய முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் மறைந்த போது புதிய முதலமைச்சரை தேர்ந்தெடுப்பதற்கு நீங்கள் எல்லாம் உணர்ந்திருப்பீர்கள், பார்த்திருப்பீர்கள். புதிய முதலமைச்சரை தேர்ந்தெடுப்பதற்கு ஜாதியை பார்த்துதான், ஜாதிக்குள்ள அங்கீகாரத்தை பார்த்துதான், அதற்கு ஏற்ற சட்டமன்ற உறுப்பினர்களை பார்த்துதான் முதலமைச்சர் கூட தேர்ந்தெடுக்கின்றார்கள். ஆனால் நம்முடைய தலைவர் ஐயா கோபாலகிருஷ்ணன் அவர்கள் சொல்லுகின்ற பொழுது, அதை பறைசாற்றுகின்ற பொழுது, நம்முடைய சமுதாய பெரியவர்கள், நம் சமுதாயத்திலே சங்கத்திலே பொறுப்பெடுத்துக் கொள்பவர்கள் ஏனோ தானோ ஏதோ நமக்கு விளம்பரம் கிடைத்தால் போதும், நம்மை நாம் அறிமுகப்படுத்திக் கொண்டால் போதும், நாம் பணம் காசு சம்பாதித்து விட்டோம், இனி ஜாதியில் வந்து நாமளும் பெரிய மனிதன் என்று காட்டிக்கொண்டால் போதும் என்கின்ற சித்தாந்தத்தோடு தான் நாம் செயலாற்றுகின்றோம் என்பது என்னுடைய குற்றச்சாட்டு. இது போன்ற நிலைகள், இது குற்றச்சாட்டாக எடுத்துக்கொள்ள வேண்டியது. இது போன்ற நிலைகளை களைய வேண்டும். வருகின்றவர்களாக இருக்கின்ற காலங்களில் ஐயாவுக்கு இன்னைக்கு ஏ வயசா வந்துட்டு வயசாயிட்டு எண்பத்தி மூணு வயசாயிருக்கு. தமிழ்நாடு யாதவ மகாசனுடைய தலைவராக இருக்காங்க. நீங்க எல்லாம் வந்து ஒரு அற்புதமான நிகழ்வை ஏற்படுத்துறீங்க. பல்வேறு கிராமங்கள்ல பல்வேறு மாவட்டங்கள்ல இருந்து இங்க வந்து வருகை இருந்திருக்கிறீங்க. ரயில்வே தொழிலாளர்கள்லாம் இங்க நாமெல்லாம் ஒன்று கூடி இருக்கிறோம். இந்த இடத்துல நீங்க அந்தந்த மண் வாசத்தோட அந்தந்த ஊருக்கு ஏற்ற அந்த பகுதியில் இருக்கின்ற வாழ்வாதார நிலைகள் மண் வாசத்தோட நம்முடைய நிலைகளை உணர்த்துவதற்கு நீங்கள் கூட, என்னுடைய வேண்டுகோள் தான், நீங்கள் கூட தென்னக ரயில்வே தொழிலாளர் பேரவையை தமிழ்நாடு யாதவ மகாசபை அப்ளிட்டட், அதாவது இணையுற்றது என்று நீங்க உங்களுடைய கணக்கு வழக்குகள், உங்களுடைய சந்தாதார எல்லாத்தையும் நீங்க உங்களுக்குள்ள வச்சுக்கோங்க. உங்க தலைவர், செயலாளர், பொருளாளர் எல்லாம் வச்சுக்கிட்டு நீங்க பாதுகாத்துக்குங்க. ஆனா தலைமையோடு இணைந்திருக்கணும்னு சொல்லுங்க. இது வந்து எதற்காகன்னு சொன்னா, ஒரு குடையின் கீழ, ஒற்றை குடையின் கீழ நாமெல்லாம் ஒன்று கூடாத வரைக்கும் நமக்கு வெற்றி கிடைக்காது. அரசியல் என்பது வேறு, சங்கம் என்பது வேறு. நாம் பிரித்தாளுகின்ற தகுதியோடு நாம் நம்மை நம்மளை வழிநடத்துபவர்களும் சரி, நாம் வழிநடத்துபவர்களும் சரி, முறையாக இருக்க வேண்டும் என்பதை நாம் எல்லாம் உணர வேண்டும். நமக்கு தோல்விக்கு காரணம் நமக்கு தோல்விக்கு காரணம் நம்முடைய நிலைகளில் எப்படி சூழ்ச்சி கொண்டு ஒரு இயக்கமாக இருப்பதை பிரிக்கலாம் என்கின்ற சிந்தனையோடும், அரசியல் சூழ்ச்சி என்று அரசியல் என்பது சூழ்ச்சி தான். பகவான் கண்ண பரமாத்மா சொல்லிக் கொடுக்காத, அவர் கற்றுக் கொடுக்காததை இந்த உலகத்தில் எந்த கொம்பனாலையும் எதையும் சொல்லிக் கொடுத்து விட முடியாது. கொடுப்பதை தடுப்பதும் தடுப்பதை கொடுப்பதும் அவன் ஒருத்தனால் மாத்திரம்தான் முடியும். இதை நாம் மனதில் கொள்ள வேண்டும். எந்த ஒரு மனித சக்தியாலும் யாரையும் வாழ வைத்து விட முடியாது, யாரையும் வளர்த்து விட முடியாது. இதையும் நாம் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். நம்மை வழிநடத்துவதெல்லாம் பகவான் கண்ணனால மாத்திரம்தான் முடியும். அந்த கண்ணனுடைய வழித்தோன்றலாக இருக்கின்ற நாமெல்லாம் ஒன்று கூடினால் இந்த மனித ஜீவராசிகளுக்கு உரிய அங்கீகாரத்தை பெற்றுக் கொடுக்க முடியும். அது நம் சமுதாயத்திற்கு பெற்றுத்தர முடியும் என்றால் ஐயாவோடு தலைமை ஏற்று அதன் பிறகு இருக்கு தமிழ்நாடு முழுக்க பேசப்படணும். முடிஞ்சா இப்ப ஒரு அஞ்சு பேர் இங்க ஒன்னா உட்கார்ந்தா இதுல இருந்து ரெண்டு பேரும் எப்படி பிரிக்கலான்ற சூழ்ச்சி தான் வரும். இது இயற்கை, இதை பத்தி நம்ம கவலைப்பட வேண்டியது. அந்த நிலைகளை எப்படி கடப்பது, எப்படி எதிர்கொள்வது, அதை எப்படி நாம் வெற்றி பாதைக்கு திருப்புவது என்கின்ற சிந்தனையில் யார் யாருக்கு என்ன ஆற்றல் இருக்கின்றது என்பதை நாமெல்லாம் சிந்தித்து அந்த நோக்கத்தோடு ஒரு அமைப்புகளை நாம் வலுப்பெற செய்ய வேண்டும். அதற்கு உங்களை போன்ற, ஏன் இந்த இடத்தில் இதை பதிவு செய்கிறோம் என்றால், நீங்கள் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து இங்கே வருகை தந்திருக்கின்றீர்கள். உங்களுடைய பகுதிக்கு ஏற்றார் போல, அந்த மண்ணுக்கு ஏற்றார் போல, அந்த மண்ணினுடைய பழக்க வழக்கங்களுக்கு, வட்டார தமிழுக்கு ஏற்றார் போல சொல் கூட மாறும், உணவு வகைகள் கூட மாறும். இது யதார்த்தம். இதையெல்லாம் நாம் ஒன்று கூட்டி ஒரு குடையின் கீழ் வருகின்ற பொழுது இன்று தமிழகத்தில் ஆண்டு கொண்டிருக்கின்றவர்கள் நம்முடைய ஜாதி ஆறில் ஒருவர் வாக்களிக்கின்றோம். ஆறு பேர்ல ஒருத்தர் ஓட்டு போடுறோம் தமிழ்நாட்டுல. ஆனா ஒரு மந்திரி இருக்கான்னு நீங்க யோசிச்சு பாருங்க. இன்னொரு மற்ற ஜாதிகளுக்கு, நான் எந்த ஜாதின்னு சொல்ல விரும்பல, மற்ற ஜாதிகளுக்கு ஒரு மந்திரி சபையில் இடம் கொடுக்காம வாழ முடியுமா? ஆட்சி ஆள முடியுமா? இல்லைன்னா உடனடியா ஒரு வாரியத்தையாவது ஏற்பாடு பண்ணி அந்த மந்திரிக்கான இணையான நிலையாவது ஏற்படுத்துவோம். ஆனா தமிழ்நாட்டுல யாருடைய வாக்கை இலவசமா பெற முடியும்? யாதவர்களை எந்த இடத்துலயும் நாம் பெருசா பார்க்க வேண்டியதில்லை, அவர்கள்லாம் தானா வந்து வாக்களிப்பார்கள் என்ற நிலையில நாம கொண்டு வந்திருக்காங்கன்னா இது எப்ப ஏற்பட்டிருக்கு? இது எந்த காலகட்டத்தில் ஏற்பட்டிருக்கு? இதற்கு சுதந்திரம் பெற்ற எழுபது வருஷத்துலதான் அதெல்லாம் ஏற்பட்டிருக்கு. சுதந்திரத்துக்கு முன்னாடி ஐயாவுடைய தாத்தா வெள்ளைக்காரங்களுக்கு ஜட்ஜியா இருந்தவர். எங்க தாத்தாவுக்கு தாத்தா எங்க தாத்தாவுக்கு அப்பா மணிக்காரரா இருந்தவர். என்ன பிரயோஜனம்? இன்னைக்கு என்ன இருக்கிறோம்? எங்க குடும்பங்கள்ல கல்வி எழுதும், கல்விக்கு வழிகாட்டுதல் இல்லை, கிராமங்கள் தோறும் நம்ம கொண்டு போய் சேர்க்கின்ற ஆட்கள் இல்லை. இந்த நிலைகள்லாம் கிடைக்குமான்னு தான் நம்ம ஒன்று கூடுறோம். இந்த நிலைகளை எப்படி வருகிற ஜெனரேஷனுக்கு நாம ஏற்படுத்த போறோம்? இது எப்படி நாம உருவாக்க போறோம்? இந்த சிந்தனையில நீங்க எல்லாம் ஏதோ வேலை செய்யறோம், சம்பாதிக்கிறோம், நம்ம குடும்பம் நல்லா இருக்கு, நாம மட்டும் நல்லா இருக்குன்னு நினைக்காம காலில் செருப்பு இல்லாமையும் தலையில எண்ணெய் இல்லாமையும் போடுற சட்டையில பொத்தான் இல்லாமையும் இன்னைக்கு கிராமத்துல வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மக்களை மனதில் வைத்து அவர்களுக்கு நான் பத்து பேர் பதினஞ்சு பேர் எம்எல்ஏ ஆயிட்டா வெற்றி கிடைக்காது, இல்ல மந்திரி அவர் ரெண்டு பேர் ஆயிட்டோம்னா அதனால வெற்றி கிடைக்குமானா கிடைக்காது, யாதவர்களுக்கு நிச்சயமா கிடைக்காது. ஆனா ஒட்டுமொத்தமான இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்ல வந்து நிக்கிறது அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடு பங்கா ஏற்பட்டிருக்கு. இந்த நிலையை தமிழ்நாடு அரசு உடனடியா ஐயா தலைமையிலேயே வைப்போம். ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தி விகிதாச்சார அடிப்படையில இடஒதுக்கீடு பிரிச்சு கொடுத்தாதான் இப்ப தமிழ்நாட்டுல ஐம்பது சதவீதத்தோட நிறுத்தணும்னு துடிக்கிறாங்க. இப்ப அறுபத்தி ஒன்பது சதவீதம் டெல்லியில சுப்ரீம் கோர்ட்ல வந்து கேஸ் ஒரு மூணு மாணவி போட்டிருக்காங்க. இதை தடுக்கணும், இதை எப்படியா இந்த அரசு இதை வந்து செய்யணும். இப்படி அரசு செய்யக்கூடிய நிலையில தமிழ்நாட்டுல இருக்கான்னு சொன்னா இல்ல. அப்ப பெரும்பகுதியா இருக்கக்கூடிய ஆறில் ஒரு பகுதியா இருக்கக்கூடிய இந்த சமுதாயம் அமைதி காக்கக்கூடாது. அமைதி காக்கிறதுன்றது நியாயமான செயலாக இருக்க முடியாது. ஐயா அவர்கள் வாயிலாக தமிழ்நாடு யாதவ மகாசபையில நாம எல்லாரும் அமர்ந்து நீங்க எல்லாம் ஒத்துழைப்பு கொடுத்து ஒட்டுமொத்தமா நம்மளுடைய செயல் தமிழக அரசுக்கு கோரிக்கை வச்சு உடனடியா ஒரு ஆர்ப்பாட்டமோ அல்லது உண்ணாவிரதமோ ஐயா தலைமையில நாமெல்லாம் செய்யணும். இதை நாம வெளிப்படுத்தணும். வர்றது ஆயிரம் பேரா இருக்கலாம், நம்ம தான் பாக்குறோம், எல்லாம் தொடர்ந்து பாக்குறோம். ஆயிரம் பேரா இருந்தாலும் அது ஒரு லட்சம் சம்மான் நினைச்சு நம்ம வேலை செய்தோம்னா நிச்சயமா இந்த அறுபத்தி ஒன்பது சதவீதத்தை பாதுகாக்க முடியும். அதுவும் போச்சுன்னு சொன்னா இன்னைக்கு ஓபிசில உங்களுக்கு தெரியும், ரயில்வேல மத்திய அரசுல எவ்வளவு பெரிய பாதிப்புகள் ஏற்படும்ன்றதெல்லாம் நீங்க சிந்திச்சு பார்த்து செயல் வடித்து கொண்டு வாங்க. கலாச்சார விழாவோடு நிற்காம அரசியல் அதிகாரம் பெறுவதற்கு நீங்க எல்லாம் முனைப்போடு செயல்பட வேண்டும் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. ஏற்கனவே தமிழ்நாடு.